மைனா நந்தினியும் என்னையும் சேர்த்து வச்சு நிறைய பேர் வந்து தப்பாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில் வந்த மணிகண்டன் இப்போது தன்னோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பிக் பாஸில் கடந்த வாரம் மணிகண்டன் வந்து எலிமினேட் ஆகியிருந்தார். ஆல்ரெடி முன்னாடியே அவர் வந்து எலிமினேட் ஆகி இருக்கணும். ஆனால் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்காக தான் அவரை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நிறையா பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெளியில் வந்த மணிகண்டன் இப்போது முதல் இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அதில் பிக் பாஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன உலகத்துலேருந்து வெளியில் வந்து இந்த பெரிய உலகத்தை பார்க்கும்போது ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருக்குது, புதுசாக ஏதோ பார்த்த மாதிரி இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில் வந்து வீடு திரும்பிய கொஞ்ச நேரத்தில் ஒரு அதிர்ச்சியான விஷயமும் நடந்துடுச்சு. நான் வீட்டுக்கு வந்த உடனே அம்மா வந்து ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு உள்ளே போகும்போது கால் தவறி கீழே விழுந்துட்டாங்க. இடது கையில் அடிபட்டிருக்கு. ரெண்டு நாளாக மருத்துவமனையில் இருந்தாங்க. கொஞ்சம் சீரியஸே ஆயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு நாளாக அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். மாவு கட்டு போட்டு இப்போது ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு டைட்டில் கிடைக்குதோ இல்லையோ, நூறு நாட்கள் வந்து உள்ளே இருக்கணும் அப்படிங்கிற கனவோடு தான் நான் வந்து இந்த பிக் பாஸுக்கு போனேன். ஆனால் எண்பத்தஞ்சு நாட்களில் நான் வந்து வெளியேறிட்டேன். இது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கை வந்து மிஸ் பண்ணிட்டேனுமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ உள்ளே இருக்கிறவங்களும் சூப்பராக தான் விளையாடிட்டு இருக்காங்க. கதிரவன் வந்து இப்போ தான் இப்போ பிக் பாஸில் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நாமளும் அங்கே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. இந்த பிக் பாஸில் யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கதிரவனை ரொம்ப பிடிக்கும். மைனா நந்தினி அசீமையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆரம்பத்துலேருந்தே அசீம் வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. பிக் பாஸில் உண்மையான முகத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கதிர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா நான் கதிரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த பிக் பாஸில் கதிர் வந்து நிறைய இடங்கள்ல பேச ஆரம்பிச்சிருக்காரு. சில இடங்கள்ல அவருடைய கருத்துக்களையுமே எடுத்து வைக்கிறாரு. அசீம் பற்றி கேட்கும்போது ஒரு நல்ல திறமையான மனிதர், கோவம் வரும்போது நிறைய வார்த்தைகளை வந்து விட்டுடுறாரு. நார்மலாக இருக்கும்போது அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரி, எவ்வளவு கலாச்சாரம் வாங்கிப்பார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. விக்ரமனை பற்றி கேட்கும்போது அவர்கிட்ட அந்த அளவுக்கு பேசினதெல்லாம் கிடையாது. டாஸ்க் விளையாடும் போதெல்லாம் எனக்கும் அவருக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். தூரத்தில் இருந்து அவரை பார்த்தது வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்களை வந்து பேசுவார். டைட்டில் வின் பண்ணி அந்த முப்பத்தஞ்சு லட்சம் வந்து உங்கள் கையில் கிடச்சிது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். நிறைய கடமைகள் இருக்குது, வெளியில் வந்தோடனே அதை முதல்ல பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. எப்போவுமே ரொம்ப அமைதியாக இருப்பார். எந்த ஒரு பிரச்சனையுமே நிதானமாக ஹேண்டில் பண்ணுவார். எந்த இடத்துல கோபத்தை வெளிப்படுத்தணும்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல வெளிப்படுத்துவார். அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கலாம். எங்களோட கோபத்தை தான் நாங்கள் வந்து ஈஸியாக வெளிப்படுத்திட்டோம், அவ்வளோதான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார்.
மைனா நந்தினியை பற்றி கேட்கும்போது சின்ன திரையிலேருந்தே மைனாவை வந்து எனக்கு நல்லாவே தெரியும். ஃபேமிலியாக நிறைய இடங்களுக்கு நாங்கள் வந்து வெளியில் போயிருக்கோம். அந்த ஒரு பாண்டிங் தான் இந்த பிக் பாஸ்லேயுமே க்ளோஸாக இருக்க வச்சுது. மைனா வந்து என்னை கலாய்க்கிறது, நான் வந்து மைனாவை கலாய்க்கிறது, இது எப்போவுமே அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். மைனாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நான் கூடவே இருந்து பார்த்துப்பேன். ஆனால் அதை நிறைய பேர் வந்து தப்பாக பேசியிருக்கீங்க. இது வந்து ஒரு கேம் தான். மைனா வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மட்டும்தான். வெளியில் வந்தாலுமே இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ரச்சிதா பற்றி கேட்கும்போது ரச்சிதா வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி, அவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் வந்து வருமானம் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். தொடக்கத்தில் ரச்சிதாவை பார்த்ததுமே ரொம்ப போல்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் வந்து நிறையா கற்பனையில் இருந்தோம். ஆனால் ரச்சிதா வந்து எந்த ஒரு ஒப்பீனியனுமே எடுத்து வைக்கல. பிரச்சனைகள் வரும்போது அவங்க வந்து பேசி இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு வேறு லெவல் டஃப்பான கண்டஸ்டண்ட்டாக இருந்திருப்பாங்க. நான் வந்து நேரடியாகவே ரச்சிதா கிட்ட ஏன் பேச மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லி நிறையா டைம் வந்து கேட்டிருக்கிறேன். எப்போவுமே இப்படி தாங்க, யாராச்சும் என்னை கோவப்படுத்துனாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நான் வந்து விலகிடுவேன். யாருமே என்னை புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்க கூட பழகி பார்த்தா மட்டும்தான் அவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் வந்து இதுதானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ஏடிகே பற்றி கேட்கும்போது வெளியில் வராத ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து நிறைய ஆல்பம்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாரு. வெளியில் வந்தோடனே அவருக்கு வந்து ஒரு நல்ல ரீச் கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து ஏடிகே வந்து பின்னாடி பேசுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் வந்து எந்த ஒரு எபிசோடுமே பார்க்கல. கடைசியாக சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இன்டர்வியூ வந்து முடிச்சிருந்தார்.